திருச்சிற்றம்பலம். சனி மகா பிரதோஷத்தன்று ஓத வேண்டிய அற்புத பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று தொடங்கக்கூடிய அற்புத திருப்பதிகம் அன்றைய தினத்திலே சனிப்பிரதோஷத்தன்று ஓதிவர நந்தியம்பெருமானுடைய பரிபூர்ண அருளை நாம் பெறலாம். ஏனென்றால் கடைசி பாடல் பதினோராவது பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் நந்தி நாமம் நமச்சிவாய என்னும் சந்தையால் தமிழ் ஞானசம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்கவல்லார்களே என்று மொழிந்திருக்கிறார். ஆகவே நந்தியும் சிவபெருமானும் ஒன்றே. ஆகவே நந்தி போல் இருக்கக்கூடிய காளை மாட்டிற்கு அன்றைய தினத்திலே அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் கொடுத்து அன்பர்கள் வழிபட பக்தகோடிகளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். மேலும் ஆலயம் செல்லும் போதோ அல்லது அன்றைய தினத்திலே விளக்கிலே வீட்டிலே விளக்கினை ஏற்றும் பொழுது இந்த பதிகத்தை பதினோரு பாடல்களை முழுமையாக படித்து பாடி பேரின்பம் பெற்று எல்லா வளமும் நலம் பெறுக என்று வாழ்த்துகிறது சிவசிவ சித்தர்பீடம் திரு நின்றவூர் திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது ஒப்பது செம்போனார் செம்போனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே நம்பன் நாமம் நமச்சிவாயவே.
நேக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்தும் ஆக்கு மாலை கொடு அம் கையில் எண்ணுவார் தக்கவானவராம் தகுவிப்பது நக்கன் நாமும் நமச்சிவாயவே. நக்கன் நாமும் நமச்சிவாயவே. இயமன் தோதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்தேத்தவல்லார் தம்மை நன்னினால். இயமன் தோதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்தோதவல்லார் தமை நன்னினால் நியமம் தான் நினைவார்க்கு இனியான் நேற்றி நயனன் நாமும் நமச்சிவாயவே. நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராகிடில் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமும் நமச்சிவாயவே. நல்லார் நாமும் நமச்சிவாயவே. மந்தரம் மான பாவங்கள் மேவிய பந்தனையாவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால். சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமும் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினர் ஆயின் உருத்தீரர் விரவியே புகு வித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. வரதன் நாமம் நமச்சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலம் கொள் கால் வீரல் சங்கரன் ஓன்றலும் தலம் கொள் கால் வீரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வாகை நலம் கொள்ளாமும் நமச்சிவாயவே நலம் கொள் நாமும் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல்தன் பாதம் தான் மூடி நெடிய பண்பராய் போதன் போதன கண்ணனும் அண்ணல்தன் பாதம் தான் மூடி நெடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமும் நமச்சிவாயவே ஓதும் நாமும் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மீண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசை நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமும் நமச்சிவாய என்னும் நந்தி நாமும் நமச்சிவாய என்னும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் நந்தி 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 நாமும் நமச்சிவாய என்னும் நந்தி நாமும் நமச்சிவாய என்னும் சந்தையால் தமிழ் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்கவல்லார்களே. பந்த பாசம் அறுக்கவல்லார்களே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்கவல்லார்களே. பந்தபாசம் அறுக்கவல்லார்களே. திருச்சிற்றம்பலம்.